அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். எங்கள் வீட்டில் தினசரி நித்திய பூஜை பண்ணுறேங்க. இந்த பூஜை பண்ணுறதுல விளக்கு நுனியில் பார்த்தீங்கன்னா, இப்போ போன அமாவாசை அன்னைக்கு கழுவி வச்சேன் பாருங்கள். அமாவாசை வரப்போகுது. விளக்கு நுனியில் கரி பிடிக்கவே இல்லை. தீக்குச்சியில் தீபம் ஏற்றுவது மாபெரும் தவறு. தீக்குச்சி விளக்குப்படுத்தக்கூடாது, தெய்வம் வரமாட்டாங்க. இப்போ எந்த வீட்டில் விளக்கு நுனியில் கரி பிடிக்கிறதோ அந்த வீட்டில் தெய்வம் வரலைன்னு அர்த்தம். எந்த வீட்டு விளக்கு நுனியில் கரி பிடிக்கவே இல்லையோ, ஒரு மாதம் 10 நாள் கரி பிடிக்கவில்லையோ, தெய்வங்கள் வந்து உங்கள் அருளை செய்ததாக பொருளாகும். அதே மாதிரி விளக்கு அணைஞ்சாலும் துர்வாடை வரக்கூடாது. இதுதான் இது முறை. தெய்வங்களை முறையாக முறைப்படி அழைத்து யார் எப்படி வழிபாடு செய்வது என்பதை Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வாசி வித்தையில் தெய்வ வழிபாடு கற்றுத்தரப்படுகிறது. இறைவன் வேற, தெய்வம் வேற. இறைவனுக்கு நேமனிஷ்டி கிடையாது ஆச்சுங்களா. இறைவன் நாத வடிவானவன் ஆச்சுங்களா. தெய்வங்கள் யாருன்னா இறைவனால் படைக்கப்பட்ட தெய்வங்கள் தான். இறைவனால் படைக்கப்பட்டது தெய்வங்கள். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்தால் நீங்கள் முறையாக முறைப்படி குளிச்சுட்டு பத்தி பருத்தி விளக்கு பருத்தி பூ வச்சு நைவேத்தியம் வச்சு வெத்தலை வச்சு சாயம் போடணும். முறையாக முறைப்படி உலக வாழ்க்கை தேவையான சுகபோகங்களை தேவையானதை கொடுக்கக்கூடியது தெய்வ வழிபாடு. இறைவனை அடைவதற்கு அது வழிவகுக்கும், கேட்டால் வழிவகுக்கும். இறைவன் அடையக்கூடியது ஆதிநாத வாசி வித்தை. உலக வாழ்க்கை தேவை அத்தனை கிடைக்கக்கூடியது தெய்வ வழிபாடு. இது ரெண்டையும் Guru Sakthi மையத்தில் ஆதிநாத வாசி வித்தையும் தெய்வ வழிபாடும் என்ற பயிற்சிகள் ரெண்டும் கற்றுத்தரப்படுகிறது. மூப்பு பிணி மரணம் இல்லை, சகல சௌபாகியம் வாழ்ந்து இனி பிறவாளை உறுதியாக அடையலாம். Guru Sakthi maiyam நாத அன்பான வணக்கம். 790 463 80 79.